Hello D M family, welcome back to our channel Dhinamum Manamum. நான் உங்கள் சௌமியா. இன்றைக்கி நம்ம சூப்பரான சூப்பர் ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து எனக்கு பண்ணுறதுக்கு ஐடியா கொடுத்தது நம்மளோட subscriber D M family member Mister Ayyappan from German. எவ்வளோ என்கரேஜ் பண்ணுறாரு அவர் அங்கேருந்து. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு முதல்ல நான் வந்து ஸ்வீட் கார்ன் ஒரு கார்ன் எடுத்து இந்த மாதிரி உரித்து எடுத்துன்னு இருக்கேன். கத்திரிக்காய் ஒரு நாலு கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்துன்னு இருக்கேன். குக்கரில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு இந்த ஸ்வீட் கார்னையும் கத்திரிக்காவையும் போட்டு சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு ரெண்டு வாட்டி இதை வந்து கரண்டியால் வதக்கிட்டு இதில் கொஞ்சமாக ஜலம் ஒரு ஒரு ஒன்றரை டம்ளர் இல்லை ஒரு டம்ளர் கூட போதும். இது முழுகிற அளவுக்கு ஜலம் விட்டுண்டா போதும். ஏன்னா நம்ம குக்கரில் வேக வைக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஜலம் விட்டுண்டு நீர் காயிடும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக ஜலம் விட்டுட்டு குக்கர் மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டாலே நம்மளுக்கு ஸ்வீட் கார்னும் சாஃப்டாக இருக்கும், கத்திரிக்காவும் சாஃப்டாக இருக்கும். அதனால் ரெண்டு விசிலுக்கே இது வந்து நல்லா வெந்து வந்துடும். இந்த கத்திரிக்காய் போட்டுக்கிற பிளேஸில் கத்திரிக்காய் பிடிக்கலைன்னா வாழைக்காய், சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு இது இல்லாமல் இந்த டிஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டாச்சு. நல்லா சாஃப்டாக இந்த ஸ்வீட் கார்னும் கத்திரிக்காவும் வெந்துடுத்து. இப்போ நம்ம வந்து இதுக்கு அரைச்சி விடுறதுக்கு என்னன்றதை பார்க்கலாம். இந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாவும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துட்டு இதை கொஞ்சமாக ஜலம் விட்டு இது மூணுத்தையும் நல்லா நைஸாக இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ஸோட டேஸ்டியான ஒரு கூட்டு, அவியல் எது வேணால் சொல்லிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுட்டுருக்கிற விழுதை இந்த குக்கரில் சேர்த்துட்டு ஒரு ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு கொதி வந்தால் போதும். ரெண்டு மூணு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம சிம்பிளாக திருமாறிக்கலாம். இது நல்லா ரெண்டு மூணு கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கலரி விட்டுட்டு உப்பு போட்டு ஒரு அரை நிமிஷம் கொதிச்சா போதும். நம்மளுக்கு இந்த மாதிரி அந்த ஜலம் இழுத்துண்டு இது மாதிரி திக்காக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சுட்டு ஒரு வாணால் இதுக்கு மெயினாக நான் தேங்காய் எண்ணெயில் தான் திருமாறுறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துன்ட்டு கடுகு, சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு இது அப்படியே மணமணக்க நம்ம இந்த கூட்டு கம் அவியல் அதில் விட்டுன்ட்டு சுட சுட நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம். அடைக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுண்டாலும் சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு அதை விட பிரமாதமாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி, ஆஸ் யூஷுவல் எனக்கு கொத்தமல்லி பிடிக்குன்றதுனால சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த இடத்துல கொத்தமல்லி பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லியை ஸ்கிப் பண்ணிடலாம். அவியல் டேஸ்ட்டுக்கு வந்து தயிர் பிடிச்சிருக்கிறவா நல்லா ஒரு மாதிரி தித்திப்பாக இருக்கிற தயிர், புளிக்காத தயிர் சேர்த்துண்டா இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த புதுமையான ரெசிபி நம்மளுக்கு சொல்லி கொடுத்த ஐயப்பனுக்கு ஒரு வாட்டி நான் thanks சொல்லிக்கிறேன். அடுத்த ஒரு விறுவிறுப்பான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Soumya. Tata, bye. Thank you for watching.